என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
வணக்கம், நான் DR RAMANATHAN ARCHCHUNA. இன்றைக்கு ரெண்டாவது வீடியோ. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நினைக்கிறேன். இன்றைய தினம் ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று மன்னார் மக்களுக்கும் அதே நேரத்தில் ஒரு வைத்தியராக சில சில அட்வைஸ்கள் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஸோ ஒரு சின்ன ஷார்ட்டான வீடியோ. ஷார்ட்டான வீடியோன்னு சொன்னாலும் 15 நிமிஷமாவது போகும். ஸோ ஷார்ட்டாக சொல்லுங்க டாக்டர், டப்புன்னு சொல்லுங்க டாக்டர்னா முடிஞ்சது. இப்படி நிப்பாட்டிட்டு வேறு வீடியோ பாருங்க. இங்கே புட்டு வாழைப்பழம் சம்பந்தமாக வீடியோ போட்டிருப்பார்கள், பால் புட்டு செய்வது எப்படின்னு அதை பாருங்க. இது முக்கியமான வீடியோ. சில பேர் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கணும், ஷார்ட்டாக சொல்லுங்க டாக்டர். ஷார்ட்டாக சொல்கிறதுக்கு இது ஒன்றும் சம்மர் கிளாஸ் இல்லை. ஸோ விஷயத்துக்கு வருவோம். இது என்னென்றால் மன்னாரில் இருக்கிற பிஹெச்ஐ யூனியன் ஒரு நல்ல விடயம் ஒன்றை எடுத்திருக்கிறது. சரிதானே? அது என்னென்றால் நான் நினைக்கிறேன் 1 வீக் அல்லது 2 வீக்குக்கு வந்து மன்னாரில் அதாவது இறைச்சிக்காக விலங்குகள் கொல்லப்படுறது தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ அது நல்ல விடயமா கூடாத விடயமா, அது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ற சம்பந்தமாக ஒரு ஷோர்ட்டான ஒரு வீடியோ உண்டு. மற்றது பொதுமக்களுக்கும் ஒரு அறிவித்தல் என்னென்றால், இந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன செய்யணும், அதாவது வந்து மழை வெள்ளம்ன்றது ஒரு டிசாஸ்டர். இந்த போஸ்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து அனர்த்த நிலை முகாமைத்துவம் என்று சொல்லி ஒரு மாஸ்டர்ஸ் இருக்குது, பிஹெச்டி இருக்குது, சரிதான்? எம்எஸ்சி இருக்குது, எம்ஃபில் இருக்குது, பிஹெச்டி இருக்குது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில். எனக்கு பிடிச்ச பாடம். அதில் வந்து அதாவது வந்து ஒரு டிசாஸ்டர் வர்றதுக்கு முன்னே ப்ரிகாஷன்ஸ் எப்படி எடுக்கிறது, டிசாஸ்டர் நடக்கைகள் என்னென்ன செய்யணும், அடுத்து போஸ்ட் டிசாஸ்டர். இப்போ நாங்கள் இருக்கிற சுச்சுவேஷன் வந்து என்ன போஸ்ட் ஆகல, 10ஆம் தேதி வரைக்கும் எல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்லி எங்கள்ட சூழலியல் ப்ரொஃப் சொல்லியிருக்கிறார். ஆனால் இருந்தும் இப்போது மழையெல்லாம் விட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இப்போ போஸ்ட் டிசாஸ்டர் ஸ்டேஜ் என்று எடுத்துக்கொள்வோம். ஸோ இந்த ஸ்டேஜில் என்னென்ன செய்ய வேணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்றது முக்கியமான விடயம். அபிவிருத்தியில் பற்றி காய்ச்சி ரோட் என்ன போர்டு படையில் ரயில்வே ட்ராக் வரையில என்றெல்லாம் கதைக்கிறதுக்கு நான் இந்த வீடியோவில் விரும்பல. ஒரு மருத்துவராக சொல்லக்கூடிய சில சில அட்வைஸ். இந்த வீடியோ பார்க்குறார்கள் கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது வந்து தொற்று நோய்கள் பரவக்கூடிய ஒரு மோசமான நிலைமை தான் இந்த போஸ்ட் டிசாஸ்டர். இப்போ நான் வீடியோ போட்டு கொண்டிருக்கிற இந்த கேகே ஸ்டோர்லையோ அல்லது இந்த வீடியோ பார்த்தவங்க ஜெஃப்னா டவுனில் இருக்கிறார்களுக்கோ இந்த பிரச்சனை வராதுன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, இது கட்டாயம் வரும். ஸோ இந்த போஸ்ட் டிசாஸ்டரை நாங்கள் எப்படி மேனேஜ் பண்ணணும்ன்றது தொடர்பாக மன்னாரில் ஒரு நல்ல முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இறைச்சிக்காக விலங்குகள் கொலை செய்யப்படுறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது 2 வீக்ஸ்க்கு. ஏனென்னா இந்த மழையில தான் முழு சிக்கனும் வந்து குளிரில் செத்து இருக்கும், தண்ணி போய் செத்து இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் கழுவி போட்டு உரிச்சு போட்டு பேக்கெட்டில் போட்டு இப்போது சகல ஃபுட் சிட்டி எல்லாம் இருக்கு, சரிதானே? ஸோ ஃபுட் சிட்டி இறைச்சி முந்தி டேட் அடித்த இறைச்சி இது டிசாஸ்டர் காலத்துக்கு முன்ன கொலை செஞ்ச கோழி குஞ்சு வேண்டி கொண்டு போக வேண்டாம். ஏன்னாண்டா அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த வெளியில் அடிக்கிற லேபிளில் இருக்கிற பேக்கெட்டில் இப்போ அது நேற்று செத்த கோழியில் செத்த, உதாரணத்துக்கு ஒரு கிலோ கோழி வந்து 600 ரூபாய்க்கு மொத்த கொள்வனவில் வேண்டுறேன், இப்போ 20 ரூபா 30 ரூபாய்க்கு கொடுப்பாங்க கோழி. அதே மாதிரி தான் ஆடு மாடு, அதே மாதிரி தான் உங்களுக்கு தெரிஞ்சிங்க என்றால் மற்ற கடல் உணவு வேண்டி சாப்பிடலாம், அதில் எந்த பிரயோசன பிரச்சனையும் இல்லை. கடல் உணவு அல்லாத இறைச்சிக்காக கொலை செய்யப்படுற எந்த இதுகளையும் நாங்கள் ஒரு 2 வீக்ஸுக்கு அப்ஸ்டைன் பண்ணணும், அதாவது வேண்டக்கூடாதுன்றது ஒரு சாதாரணமான ஒரு நாலேஜ் உள்ள ஒரு அட்வைஸ் உண்டு. ஏனென்றால் இந்த டைமில் கொலை செய்யப்பட்ட அந்த அதாவது இறந்த விலங்குகள் உங்களுக்கு இறைச்சிக்காக அனுப்பப்படும், சரிதானே? அது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விடயம். இப்போ அடுத்ததாக பார்ப்போம். நாங்கள் இந்த இந்த நேரத்தில், அதாவது வந்து இந்த டிசாஸ்டர் நேரத்தில் என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்னு பார்ப்போம். அதாவது ப்ரிகாஷன்ஸ் சொன்னால் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய விடயங்கள் என்னென்னு பார்ப்போம். அதாவது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் ரெண்டுமே கூடுற டைம். அப்போ எல்லாரும் கேட்பார்கள், ஓகே, தண்ணியால் தொற்று நோய் வரும், சாப்பாட்டால் தொற்று நோய் வரும், டாக்டர் ஓகே. தொற்றா நோய் எப்படி ராசா கூடும்? திடீரென்று புதுசாக டயபெட்டிக் வருமா? திடீரென்று புதுசாக ஹார்ட் அட்டாக் வருமான்னு கேட்டால் எஸ், வரும் ராசா. என்னண்டா இந்த டைம்ல தான் நீங்கள் கூட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது முதலாவது. ரெண்டாவது நல்ல உதாரணம், நானே நல்ல உதாரணம், இன்றைக்கு டயபெட்டிக் மருந்து போடல. ஸோ டயபெட்டிக் மருந்துகள் போய் எடுக்க மாட்டீங்க. அது மாதிரி ட்ரக் ஷார்ட்டேஜ்கள் இருக்குது. ஸோ இந்த விஷயம் சம்பந்தமாக பார்ப்போம், நாங்கள் என்னன்றதை பார்ப்போம். சரிதானே? சரி. முதலாக இந்த தொற்று நோய்கள் வந்து வரக்கூடிய விதங்கள் ஒன்று வந்து இந்த தண்ணியால் தொற்று நோய் வரலாம். சரிதானே? ரெண்டாவது உணவு வகைகளில் தொற்று நோய்கள் வரலாம். சரி, தண்ணியால் வரக்கூடிய தொற்று நோய்கள் என்ன? கொலரா, அப்படியான வயிற்றோட்டம், வாந்தி பேதி அப்படியான நோய்கள் தண்ணியால் வரலாம். ஸோ இதுக்கு சிம்பிளாக என்ன செய்யலாம்? நல்லா பொல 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 பொலன்ட்டு கொதிக்க வச்சு போட்டு அந்த தண்ணியை சுட்டு ஆற வச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுங்க. முதலாவது விஷயம். சரிதானே? சுட்டாறின தண்ணியை மட்டுமே குடியுங்கோ, வேறு எந்த தண்ணியும் குடிக்க வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறி வகைகள் இருக்குதானே, இந்த மரக்கறி வகையில வேண்டி அப்படியே கழுவாம, உதாரணம் தக்காளி பழம் மினு மினு மினுங்கி கொண்டிருக்கும், அப்படியே கழுவாம வாய்க்குள்ள போட வேண்டாம். தயவு செய்து ஓடுற தண்ணி இல்லை, ஓடுற தண்ணி இல்லைன்னா ஆற்றுல உண்டே கழுவாதீங்க. ஓடுற தண்ணி என்ன, சிலது நீங்கள் ரன்னிங் வாட்டர்ல கழுவணும் வேண்டாம். அது என்ன ரன்னிங் வாட்டர்னு? பைப்புல இருந்து ஒழுகுற தண்ணின்னு சொல்றது ரன்னிங் வாட்டர். ஆகவே ஒரு சின்ன பாத்திரம் ஒன்றுக்கு வச்சு ரன்னிங் வாட்டர்ல கழுவுங்க வடிவா. முக்கியமாக அந்த லீக்ஸ்கள் கழுவேக்கல, அதில் ஒவ்வொரு லீக்ஸையும் இதையும் கிழிச்சு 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 அந்த லீக்ஸ்களை வடிவாக கழுவணும். மரவள்ளி கிழங்கு அதில் கழுவேக்கல உங்களுக்கு தெரியும், மரவள்ளி கிழங்கு வெட்டேக்கல வெளி மண்ணும் மரவள்ளி கிழங்கு ஒட்டும், என்னதான் தோல் உரிக்கல. ஸோ அதை வடிவாக கழுவணும். மூன்றாவது வந்து இந்த வெங்காயங்கள், இந்த வெங்காயம் பாராளுமன்றத்தில் இருக்கிற வெங்காயம் இல்லை, அது கழுவவும் இல்லாது வெட்டவும் இல்லாது, அது அப்படிப்பட்ட ஒரு கேஸ் உண்டு. இந்த செம்மறியவா யாராலையும் ஒன்றும் செய்யலாது. வெங்காயங்கள், மற்றது வந்து நிலக்கீழ் உற்பத்திகள், கேரட் போன்ற இதுகள் வந்து நல்ல தெளிவாக ஓடுகிற தண்ணியில கழுவி அவிச்சு சாப்பிடுவோம். பச்சையா சம்பல் போட வேண்டாம், கேரட் சம்பல் போட வேண்டாம், கோவா சம்பல் போட வேண்டாம், வரச்சம்பல் போட வேண்டாம், சம்பல் பச்சையா போட்டு தின்ன வேண்டாம். தயவு செய்து அவிச்ச அல்லது கறி வச்ச உணவுகளை சாப்பிடுங்க. இது சிம்பிள். இது மரக்கறி வகை. பழங்களும் அதே மாதிரி தான். நீங்கள் சும்மா மரத்துல இருந்தானே வருது, இல்லை, அதெல்லாம் தண்ணிக்குள்ள வெள்ளத்துக்கும் மிதந்து வந்திருக்கும். இப்போ எடுத்து கழுவி போட்டு கடையில் வச்சிருப்பீங்க. ஸோ அதுகளையும் நன்றாக கழுவி போட்டு சாப்பிடுவோம். சில ஜோசியம் கழுவி போட்டு உலர்த்தி போட்டு சாப்பிட்றதா வெயில வச்சிருந்தேன், அப்படிலாம் சாப்பிடாது மரக்கறி.
ஸோ அதுகளையும் கவனமாக இருக்கும். மற்றது கடைகளில் வேண்டுகின்ற உணவுப் பொருட்கள், ரோல்ஸ், வடை, பட்டிஸ், இதுகளை கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பத்திரமா நிப்பாட்டி வீட்டை சமைச்சு சாப்பிட்றது நல்லம். சரிதானே? கடையில் சாப்பாடு எடுக்கிறது, பின் வீட்டில் இருந்து ஓட பண்ணி இடியப்பம் எடுக்கிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் நிப்பாட்டி கொண்டு வீட்டில் சமைச்சு சாப்பிடணும். இந்த அப்பம் கொண்டு தருவாங்க, உதுவலை எல்லாத்தையும் நிப்பாட்டி போட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. மனுஷிமாருக்கு பஞ்சி என்றால் காதை பொத்தி ரெண்டு சொட்டை போட்டால் அது சமையண்டு சமைக்கப்படும் பேர் என்றால் இந்த நேரங்களில் கடைகளில் சுகாதாரம் வந்து மேக்சிமம் பிரச்சனையாக தான் இருக்கும். சரிதானே? இலையானதுகளோட பெருக்கம் மழை நேரங்களில் தான் இந்த இலையானதுகள் வந்து இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் குப்பை எப்படி நாங்கள் க்ளீன் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் தானே ராசா? ஸோ கடை உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்போம். மற்றது தண்ணி, இந்த விடயங்களை பாருங்க. அதை விட இந்த விலங்கு உணவு உற்பத்தி பொருட்கள், இது வந்து எங்கள்ட சாப்பாடால் வரக்கூடிய பிரச்சனை. தண்ணியால் வரக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், குடிக்கிற தண்ணியால். மற்ற விஷயம், குழந்தை பிள்ளைகள்ல தேங்கி நிற்கிற தண்ணிக்குள்ள விளையாட விட வேண்டாம். காலில் சிரங்கு சொறி மட்டும் வருமண்டில்லை, எலிக்காய்ச்சல் என்ற ஒரு நோய் பரவும். இப்போ எலித்தான் பரவும். அது என்னடா எலிக்காய்ச்சல், லெப்டோஸ்பைரோசிஸ், எனக்கு படிச்செல்லாம் மறந்து வச்சு என்னால ஞாபகம் இருக்கிறது சொல்றேன். லெப்டோஸ்பைரோசிஸ் என்றது ஒரு லெப்டோஸ்பைரியம் நினைக்கிறேன், பாக்டீரியாவோட பேர் மறந்து போனேன். அது ஒரு பாக்டீரியா. அது வந்து எலியினுடைய ஜூரின்ல தான் அது வந்து பரவும், எலியின் ஜூரின்ல. ஸோ எலி வந்து என்ன சாப்பாடுல உச்சா அடிக்குமா டாக்டர்னு கேட்க வேண்டாம். எலி ரோட்டுக்கரையில் உச்சா அடிச்சு வெள்ளத்தில் கழுவப்பட்டு அந்த வெள்ளத்துக்குள்ள கொண்டே காலை வச்சா அந்த பாக்டீரியா எப்படி உங்களுக்கு எப்படி உள்ளுக்குள்ள போகும்டா, காலில் இருக்கிற சாஃப்டான இடங்களுக்கு இல்லாத, அதாவது நிகங்களுக்கு இடப்பட்ட பகுதிகள், மற்றது வந்து சின்ன சின்ன புண்ணுகள் இருக்கிற இடங்களுக்குள்ளால இருக்கிற அந்த காயங்களுக்குள்ளால பாக்டீரியா உள்ளுக்குள்ள போகும். லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வருத்தம் என்று சொல்றது அதுதான் முக்கியமாக இந்த மழை நேரத்தில். ஆகவே இந்த வயலுக்கு இறங்கி வேலை செய்கிறார்கள், பத்திரமா வேலை செய்யுங்கோ. வயலுக்கு போயிட்டு வந்த அப்புறமா நான் சொல்லலாம் பூட்ஸை பாவிச்சு கொண்டு, அப்படி முட்டாள்தனமான அறிவுரைகளும் என்னால் சொல்லலாம், பூட்ஸை பாவிச்சு கொண்டு வயலுக்கு இறங்குங்கண்டா. ஆகவே கவனம், இந்த வயலுக்கு இறங்குறார்கள் போயிட்டு வந்து டெட்டால் சோப் போட்டு கால் இறைகள் நிகங்கள் எல்லாத்தையும் ப்ரஷ் பண்ணி வடிவாக கழுவுங்க. அடுத்தது, சரி வயலுக்கு போறார்கள், தோட்டத்துக்கு போறார்கள் தானே டாக்டர் இந்த பிரச்சனை வருமானு கேட்டீங்கன்னா இல்லை. வீட்டில் கார் கழுவுறீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீட்டில் கார் கழுவுறோம்னா அந்த தண்ணி முழுக்க நாங்கள் என்ன செய்யறோம், நாங்கள் இப்போ எங்களில் ஒரு சில பேர் இருக்கணும், உதாரணத்துக்கு ஒரு வாளிக்குள்ள வச்சு மொப்பண்ணி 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 போட்டு மொப்பண்ணின தண்ணியை அதுக்குள்ள இருக்கிற சோப்பு அநியாயம் மட்டும் காலில் ஊத்துற கேசுகளும் இருக்கு. ஐயோ மொப்பண்ண தண்ணியை அநியாயத்தாண்டு காலில் நான் பேரோட சொல்லல. ஸோ கவனமா இருங்கோ. இந்த வாகனங்களை மொப் பண்றது, வாகனங்களை கிளீன் பண்றது அப்படியான வேலை இல்லை. அந்த தண்ணிகள் உங்களுக்கு கைக்கு போகாம முடிஞ்சா கிளவுஸ் போடுங்க. அப்ப நான் இதில் அட்வைஸ் பண்ணக்கூடியது, இந்த வாகன சர்வீஸ் சென்டர்ல நிற்கிற படிகளுக்கு முதலாளி மேல் முடிஞ்சா ஒரு பூட்ஸ் ஒன்றை வேண்டி கொடுங்கோ, புண்ணியம் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு ரெண்டு கிளவுஸ்களை வேண்டி கொடுங்கோ, உங்களுக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும். சரி, அந்த விஷயத்தையும் தாண்டி இது அந்த தண்ணியால் வர பிரச்சனை, சாப்பாட்டால் வர பிரச்சனை சொல்லி போட்டேன். அடுத்தது குடிக்கிற தண்ணியால் வர பிரச்சனை உங்களுக்கு சொல்லி போட்டேன். இது வந்து தொற்று நோய்கள். இதை விட இந்த நேரத்தில் தான் அஸ்மா போன்ற நோய்கள். என்னடா குளிர் நேரம், குளிர் நேரத்தில் வந்து இது வந்து அஸ்மா வந்து தொற்றா நோய். ஆனால் அஸ்மா அதுகள் வந்து கூட அட்டாக்கள் வரும். ஆகவே அஸ்மா வருத்தங்கள், மூச்செடுக்க கஷ்டம் உள்ளாக்கள் அவையெல்லாம் உங்களோட மருந்துகளை பக்கத்தில் வச்சுக்கொள்ளுங்க. டயபெட்டிக், ப்ரெஷர் அவை உள்ளாக்கள் எல்லாரையுமே மருந்துகள் வடிவாக போட பண்ணிக்கொள்ளுங்க தயவு செய்து. அம்மா அப்பா தங்கச்சி இப்பெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஹாஸ்பிட்டல் நிறைய மாதிரி இருக்கு. போய் பாருங்க, எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் என்றாலும் சரியான கஷ்டமாக இருக்கும். நர்ஸ் மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்வாங்க, டாக்டர்ஸ் மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்வாங்க. அவை இப்போ போய் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் இருக்கக்கூடாது. அதுக்காண்டி போய் ப்ரைவேட்டுகளில் போய் ஃபார்மசியில் நீங்கள் எனக்கே சில டாக்டர்ஸ் மாதிரி எழுதுறதை எனக்கே வாய்ச்சி சொல்லிடுறது. ஃபார்மசிக்காரன் குத்து மாதிரி கொண்டு பீக்கு பேராசிட்டமாலும் பிரெட்னிசோலும் எல்லாம் பி தான். பி என்ற ஒரு எழுத்தும் இப்படி தான் இருக்கு. ஸோ பேராசிட்டமால் எழுதிட்டா பிரெட்னிசோலோனை தருவான், 500 500 மில்லிகிராம் வந்து உங்களுக்கு எடுத்து பிரெட்னிசோலோன் 5 மில்லிகிராம் 10 டேப்லெட் தரக்கூடிய ஆட்கள் 50 மில்லிகிராம் கூடி பரவாயில்லைன்னு. ஸோ இந்த டைம்களில் கவனமாக இருங்கோ, மருந்துகள் வந்து எடுக்கிற கவனமாக இருங்கோ. தண்ணிக்கு நனைஞ்ச மருந்துகள் பாவிக்க வேண்டாம். வெளியில கவர் தானே நனைஞ்சது உள்ளுக்குள்ள போயிருக்கான்னு கொண்டு தண்ணிக்கு நனைஞ்ச மருந்துகள் பாவிக்க வேண்டாம். அடுத்தது வயசு போனாக்கள் எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போங்கோ, அவங்க மருந்துகளை ஒழுங்காடுங்கோ, டெஸ்ட்டுகள் எல்லாத்தையும் பண்ணுங்கோ. இது ஒரு முக்கியமான விஷயம். அதை நான் ஒரு கட்டாயம் உங்களுக்கு சொல்லணும். சரி, அதை விட தண்ணி வளைஞ்சு போயிட்டு தானே என்று நினைச்சு இருக்க வேண்டாம். மெத்தைகள், மற்றது உங்களோட வீட்டில் ஏதாவது என்ன சாமான், டிவி, ஃப்ரிட்ஜுகள், ரிமோட்டுகள், அதுகள் இதுகள் எல்லாத்துக்குள்ளையும் தண்ணி போயிருக்கும். ஸோ அதுகளை வடிவாக எலக்ட்ரிசிட்டியில திருப்பி கொண்டு கொழுவேக்கில் தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கோ. இப்போ ஒரு கரண்ட் ஷாக் நீங்கள் 119 அடித்தா நாளைக்கு தான் வருவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ எல்லா இடமுமே சரியான நெருக்கடி நிலைமை ஒன்று இருக்கிறது. ஆகவே திருப்பி பிளக்குகளை கொண்டே கொழுவேக்கில்லை, அல்லது பிளக் கொழுவேக்க காஞ்சிருக்கும், பிளக் லைனுக்குள்ள தண்ணி வந்திருக்கும், அது வடிஞ்சிருக்கும், பிள்ளைங்க தடவி கொண்டு நிற்கும். தடவி கொண்டால் கரண்ட் ஷாக் அடிச்சென்றால் ட்ரிப்பும் இல்லாத ஆள் போயிடுவோம். ஆகவே அந்த விடயங்கள். மற்றது இப்படி தொங்கி கொண்டு நிற்கிற கரண்ட் போஸ்டுகள் இருக்குதானே, விழப்போறன் பிடிக்க நிற்கிறது, அது எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணுவோம் முடிஞ்ச வரைக்கும். மரங்கள் தலைக்கு மேலே விழும், அதுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற மரக்கொப்புகள் அது எல்லாத்தையும் வெட்டி வைங்கோ. அதை விட சாப்பாடு விஷயத்துல கவனமாக இருங்கோ. இந்த நேரத்தில் சாப்பாடுகள் வந்து குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குற சாப்பாடுகளை வந்து குழந்தை பிள்ளைகள் என்ன பண்ணீங்க, நான் யோசிப்பேன், ஓகே மழை முடிஞ்சது அனுப்பிரச்சனை சரியாகும். ஒரு இளையான் போய் ஒரு செத்த கோழியில இருந்து கொண்டு வந்து உங்களோட பிள்ளைன்ற சாப்பாடு பிளேட்ல இருந்துச்சுன்றாலே கதை கிழிஞ்சு போயிடும். ஆகவே குழந்தை பிள்ளைகள உணவு பாத்திரங்கள் எல்லாத்தையும் தயவு செய்து சுடு தண்ணீரை போட்டு அவிச்சு, என்னடா சுடுதண்ணியில் அவிக்க சொல்றானே இவன் என்று சொல்லி, அது என்னென்றால் குழந்தை பிள்ளைகள் ஃபீடிங் போட்டில்கள் தண்ணிக்கு விழுந்திருந்தா தயவு செய்து பாவிக்காதீங்க அதுகளை. அப்படித்தான் பாவிக்கிறேன்டா கூட வடிவா கலட்டி அந்த ஃபீடிங் பாட்டில் உள்பக்கம் கையை வச்சு பாருங்க, வழுக்கு வழுக்காண்டு இருக்கும். உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. ஃபீடிங் பாட்டில் குழந்தை பிள்ளைகளுக்கு பாவிக்கிறதே கூடாது. எனக்கு மருத்துவம் சம்பந்தமான எக்கச்சக்கமான வீடியோக்கள் போடணும்னு விருப்பம், ஆனால் டைம் இல்லை. ஃபீடிங் பாட்டில் பாவிக்கவே வேண்டாம். குழந்தை பிள்ளை வந்து கிட்டத்தட்ட 8 மாதம் 9 மாதம் தாண்டினா பிறகு கப்பில் கொடுக்கறதுக்கு பழக்கம், தேத்தண்ணி கப்பில் கொடுக்கறதுக்கு அல்லது அந்த எவர்சில்வர் கப்பில் தண்ணி கொடுக்கறதுக்கு பழக்கம். முடிஞ்ச வரைக்கும் 3 வருஷம் வரைக்கும் பால் கொடுக்கறது பெட்டர். சாப்பாட்டுக்கு பிறகுதான் 6 மாதத்துக்கு பிறகு பால் கொடுக்கணும். கணக்க வீடியோக்கள் கணக்க விஷயம் சொல்லணும்னு ஆசை, ஆனால் டைம் இல்லை. ஸோ இந்த பாத்திரங்கள் அதுகளை ஒரு பெரிய பானை ஒன்றுக்குள்ளே போட்டு தண்ணியை போட்டு கொதிக்க வச்சு போட்டு அதுக்குள்ள பிள்ளைகளுக்கு சமைக்கிற சின்ன ஜக்குகள், பிள்ளைகளுக்கு சாப்பாடு கோப்பை எல்லாத்தையுமே நல்ல சுடு தண்ணிக்குள்ள போட்டு எடுத்து வச்சு கழுவி அதில் சாப்பாடு கொடுப்போம். இப்போ நாங்கள் நினைக்கிறோம்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க சில பேர் நீட்டான கல்வீடுகளில் இருப்பீங்க, நீங்கள் யோசிப்பீங்க ஒன்றும் வராண்டு. இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஆள் சில நேரத்தில் தண்ணிக்குள்ளே இருந்தே பார்த்து கொண்டிருக்கும். ஆகவே அவர்களுக்காக தான் இந்த அட்வைஸ். குழந்தைகளோட மாப்பொருட்கள் அதுகள் இதுக்குள்ள தண்ணி போயிருந்தால் அதை பாவிக்காதீங்கோ, அது மோசமானது, அது எறியுங்கோ. சாப்பாடுகள் அரசியல் வந்து தண்ணிக்கு நினைஞ்சிருந்தால் அதில் முடிஞ்ச வரைக்கும் பாவிக்காம விடுங்கோ. அதை விட குழந்தை பிள்ளைகளோட கால்களில் சின்ன சின்ன காயங்கள் கடிச்சிடங்கள் இனித்தான் வரும், சரிதானே? அப்போ அதுகள் வந்து நீங்கள் சரியாக அவதானமாக இருக்கணும். இந்த சின்ன சின்ன புண்ணுகள் வந்த பிறகு சின்ன புண்தானி போட்டு எச்சில போட்டு விடுறது அல்ல வேப்பமிலையை போட்டு விடுறதுல பிரயோசனம் இல்லை. சின்ன புண்ணென்றாலும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஓபிடி கொண்டு போய் பெட்டாடியில் போட்டு க்ளீன் பண்ணி ஒரு ஸ்டெரைல் வெப்பால் அதை இருக்கிற புண்ணுகள் இருக்கிற அந்த கழிவுகள் எல்லாத்தையும் உடைச்சி எடுத்து அதை வடிவாக பேண்டேஜ் பண்ணி கட்டி புண்ணுகளை மாற்ற பாருங்க. அந்த புண்ணுகளாக தான் குழந்தை பிள்ளைகளோட காலுக்குள்ளால வருத்தம் போகிறது. லெப்டோஸ்பைரோசிஸ் வந்தால், எலிக்காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்றது நான் மேலால சொல்கிறேன். காய்ச்சல் இருக்கும், பயங்கர ஹை ஃபீவர் இருக்கும், தலையடி எலும்புகள் நோகிற மாதிரி எல்லாம் இருக்கும். இப்படியான சிம்டம்ஸ் இருந்தால் தயவு செய்து வைத்தியசாலை கொண்டு போங்க. காய்ச்சல் வரைக்குள்ள ஒரு நாள் நீங்கள் வெயிட் பண்ணலாம் வீட்டில். இன்றைக்கு 8 மணிக்கு வந்தால், காலை 8 மணிக்கு காய்ச்சல் வந்தால் நாளைக்கு 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு ஃபுல் பிளட் கவுண்ட் எடுத்து தான் ஆகணும். பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட்டில் போய் எடுக்க வேண்டாம். அங்கே இருக்கிற அனலைசர் ஒரு டூப்ளிகேட் அனலைசராக இருக்கும். அது பிளேட்லெட் 80 என்றாலும் 800 என்று காட்டும். பிளேட்லெட் 800 தானே ரெண்டு போட்டு நாங்கள் பேசாமல் இருப்போம். ஆனால் ஆகவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ஒரு நாள் காய்ச்சலுக்கு பிறகு ஃபுல் பிளட் கவுண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லாம் 3 நாள் காய்ச்சல் வரைக்கும் அட்வைஸ் பண்ண இல்லாது. ஏனென்றால் சில நேரத்தில் காய்ச்சல் என்று எங்களுக்கு உடம்புக்கு தெரியாமலே குளிர் நிலைமை இருக்கிறபடியாக காய்ச்சல் என்று தெரியாமலே காய்ச்சல் வந்து 2 நாளாக இருக்கும். இன்றைக்கு காய்ச்சல் இருக்கிறது 3ஆம் நாளாக இருக்கும். ஆகவே இது முதல் நாள் தானே விட இன்னொரு 2 நாள் வெயிட் பண்ண 5 நாள் காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் பயங்கர மோசமான வருத்தம், நாங்கள் செத்து போயிடுவோம். ஆகவே இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும்.
இதையும் விட தனித்தனியாக ஒவ்வொரு வருத்தங்கள் தொடர்பாக எனக்கு வீடியோக்கள் போடுறதுக்கு ஆசை. பட் இந்த நேரத்தில் நீங்கள் பத்திரமா இருக்கணும். முக்கியமாக இந்த உணவுப் பொருட்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுக்கு மன்னார் PHI மாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த முடிவுகளை யாழ்ப்பாணம் கிளிநொச்சி எல்லாமே எடுத்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மன்னாரில் வெட்டுற கழுதையை கொண்டு வந்து மன்னார்லேயே விற்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, செத்த கழுதையை வெட்டி ஆட்டிறைச்சியோட சேர்த்து போட்டுட்டு ஆட்டிறைச்சி பங்குன்னு நினச்சி கொண்டு கழுதை இறைச்சி தான் சாப்பிட வேண்டியிருக்கும். ஆகவே யாழ்ப்பாணத்திலையும் கிளிநொச்சியிலையும் உள்ளதில் இருக்க ஒரு 2 வீக்ஸுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த இறைச்சி உணவுகளை விட்டு போட்டு கடல் உணவுகளை சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரெஜி விளக்குக்கு போனீங்கன்னு சொன்னால் மீன் எங்கே மலிவண்டி இருக்கும். ஸோ நீங்கள் ரெஜி விளக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிஞ்ச மீன் உள்ள இடங்களில் போய் பார்க்கலாம். இப்போ அவரால் வந்து மீன் வீடியோ சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும்தான் போடலாம். பாவம் தம்பி. இப்போ என்றால் இப்போ டிசிடி தியாகராஜா வந்து முதலமைச்சராக வரையில பிரயாசனிட்ட கடைசி நேரம் கேட்டவையா, அர்ச்சுனா டாக்டர் முதலமைச்சராக வருவாரோ இல்லை நாங்கள் வேறு பக்கம் பாய போண்டு. அப்போ பிரயாசன சொன்னாராம் பாயண்டு. ஆகவே அவர் அந்த டிசிடி தியாகராஜாட்டையும் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் மணிவண்ணனையும் கொஞ்ச நாள் பாஞ்சு போய் நின்றவர். இப்போ வருமானங்கள் குறைஞ்ச 800 வியூஸ் 600 வியூஸ் தான் வருதுன்னு எனக்கு பார்க்க கவலையாக இருந்தது. கார் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தவராம் பாவம் எந்த வீடியோக்கள் போட இல்லை. இப்போ சைக்கிள் கூட இல்லையாமன்னு கேள்விப்பட்டேன். இருந்த மோட்டர் சைக்கிளையும் கஷ்டப்பட்டு விற்க போகிறார் போல. ஆகவே ரெஜி விளக்குன்ற வீடியோக்கள் வந்தால் தயவு செய்து இருக்கா முழு நேரம் ஓட விட்டு விடுங்கோ உங்களோட ஃபோனில். பாவம் என்னால் முடிஞ்ச உதவிகளையும் நான் சொல்கிறேன். நான் அவர் ஒரு யூடியூபர்னு பார்க்காம அவர் உண்மையாகவே ஒரு சொந்த அண்ணாவை தான் பார்த்து கொண்டு பாவம் காசு ஆசை யாரை விட்டேன்னு கார் எடுக்கிற ஆசை வந்த உடனே ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக வீடியோ போட தொடங்கின பாவம் தம்பி அண்ணா. ஸோ ரெஜி விளக்குன்ற இதில் நீங்கள் எங்கே மீன் மலிவண்டா அவர் ஒவ்வொரு நாளும் விடிய போடுவார். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் போய் மலிவான இடத்துல மீன் உணவுகளை பண்ணி சாப்பிடலாம். இந்த அட்வைஸ்கள் வந்து நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு சிம்பிள், பட் இதை கொஞ்சம் கன்சர்னாக எடுக்கும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத்.
Arjuna, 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 Arjuna.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
அர்ஜுனா, அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா. உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.